வணக்கம். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான குணநலன்கள். இவர்களை சாமர்த்தியசாலிகள் என்பார்கள். எல்லாம் அறிந்தவர்களைப் போல பேசுவார்கள். மற்றவர் கருத்துக்கு மதிப்பு கொடுப்பதில்லை. எதை பேசினாலும் கருத்தோடு இருக்கும். இயற்கையாகவே பெண்களை எளிதில் மயக்கிவிடும் குணம் இவர்களுக்கு உண்டு. பிறரிடம் தந்திரமாக பேசியே காரியத்தை சாதித்து விடுவார்கள். இவர்களிடம் பதவிக்காக நடந்து கொள்ள வேண்டும். கெஞ்சினால் மிஞ்சுவார்கள். நமக்கு காரியத்தை முடித்து கொடுக்க மாட்டார்கள். தயவு தாட்சணம் பாராமல் பேசிவிடுவார்கள். மாறாக எவரேனும் இவர்களிடம் சற்று அதிகாரம் காட்டினால் உடனே அவர்களுக்கு அந்த காரியத்தில் ஈடுபட்டு முடித்து கொடுத்து விடுவார்கள். சிலர் பணிவும் காட்டுவதும் உண்டு. இவர்கள் சொற்படி நடந்து கொண்டால் மிகவும் அன்பு காட்டுவார்கள் மற்றும் அவர்களை கொண்டே பல காரியங்களை முடித்துக் கொள்வார்கள். தம் வார்த்தைக்கு கட்டுப்படாதவர்களை எட்ட நிற்க வைத்து விடுவார்கள், நெருங்கவே விடமாட்டார்கள். இவர்கள் எக்காரியத்தையும் 4, 8, 13, 17, 26, 31 தேதிகளில் தொடங்கினால் வெற்றி பெறுவார்கள். அதுவும் இந்த நாட்கள் திங்கள் கிழமையில் வந்தால் இன்னும் விசேஷமாகும். இவர்களுக்கு 22 வயதிலிருந்து 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றம் ஏற்படும். விசேஷமான அதிர்ஷ்ட காலமாயிருக்கும். இதை இவர்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கான குணநலன்கள். நீங்கள் மனோதைரியமிக்கவர்கள். பிடிவாதம் இருந்தாலும் கூட சாந்தமான குணம் உள்ளவர்கள். தேவையற்ற காரியங்களில் தடையிட விரும்ப மாட்டீர்கள். எதையும் நம்பிவிட மாட்டீர்கள். மனதிற்கு சரி என்று பட்ட பின்னரே நம்புவீர்கள். தனக்கு வேண்டியவர்கள் பேரில் யாரும் குறை கூற விரும்பினால் அதை தந்திரமாக விசாரித்து அறிந்து கொண்டே பின்னரே அதில் தலையிடுவீர்கள். பக்தியும் நம்பிக்கையும் உள்ளவர்கள். நீதிக்கு கட்டுப்பட்டவர்கள். பிறர் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டீர்கள். பொய் சொல்லி பிறரை ஏமாற்றவும் மாட்டீர்கள். வீட்டிலும் சரி, தொழில் செய்யும் ஸ்தாபனத்திலும் சரி, தான் உண்டு தன் வேலையுண்டு என்ற நிலையைத்தான் கடைபிடிப்பீர்கள். உங்களுக்கு நண்பர்கள் ஒரு சிலரே உண்டு. கலைகளில் சினிமா, டிராமா, கச்சேரி, காலக்ஷேபம் போன்றவற்றில் மனம் அதிகம் செல்லாது. அமைதியையும் தனிமையையும் விரும்புவீர்கள். அளவாகவே பேசுவீர்கள். உங்களுக்கு 28 வயது வரை ஸ்திரமான தொழில் முறையோ வருமானமோ ஏற்படாது. அதற்கு மேல்தான் தொழில் முறையில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் உயரும் என்றாலும் குடும்ப செலவுகள் எதிர்பாராத விதமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும். 45 வயதுக்கு மேல் இத்தொல்லைகள் குறைந்து வருமானம் படிப்படியாக உயரும்.
58 வயதில் எதிர்பாராத வகையில் ஒரு பெருந்தொகை கைக்கு வந்து சேரும். அப்போது ஒரு சொந்த வியாபாரம் ஆரம்பிப்பீர்கள். அது மின்சார சம்பந்தமான தொழிலாக இருக்கலாம் அல்லது உலோக காகித தொழிலாகவும் இருக்கலாம். 70 வயது வரை தொடர்ந்து நடத்தி வருவீர்கள். அதற்குள் வீடு, நிலம் போன்றவையும் அமையும். சுக வாழ்வு கிட்டும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, கிழமை வியாழன். எண் 6இல் உங்கள் பெயரை அமைத்து கொண்டால் வாழ்க்கையில் ஏற்படும் சறுக்கல்களை தாண்டி முன்னேற்ற பாதையில் செல்ல முடியும். நீங்கள் லைட் கலரில் பூ கோடுகள் உள்ள சட்டை அணியலாம். அதே கலரில் ஒரு கைக்குட்டையும் தேவை. மோதிரம் அணியும் போது உயர்தரமான மரகதக்கல் தங்கத்தில் பதித்து அணிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டின் எண் 6 அதன் கூட்டு எண்களில் இருக்க வேண்டும். 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான குணநலன்கள். சாந்தமான குணமுள்ளவர்கள், சுறுசுறுப்பு அற்றவர்கள். மனோதிடம் உங்களுக்கு போதாது. மற்றவர்களிடம் நெருங்கி பழக மாட்டீர்கள். அதனால் அதிக நண்பர்களும் இருக்க மாட்டார்கள். உறவினரோடும் நெருங்கி பழக மாட்டீர்கள். கேளிக்கை, விளையாட்டு, கூட்டம், கலவரம் நடக்கும் இடங்களுக்கு போக மாட்டீர்கள். உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு என்ற நிலைப்பாடுதான். எந்த காரியமானாலும் சாமர்த்தியமாக முடிக்க தெரியாது. பிறரிடம் யோசனை கேட்கவும் தயங்க மாட்டீர்கள். எதிலும் சுறுசுறுப்பை காண முடியாது. ஆமை வேகம்தான். குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடித்தால்தானே வாழ்க்கையில் முன்னேற முடியும். நீங்கள் மந்தமாக இருந்தால் எப்படி ஜீவனம் நடக்கும்? எதற்கும் உங்களுக்கு தூண்டுகோல் தேவைப்படுகிறது. உங்களுக்கு கிடைக்கும் தொழில்துறையில் கடினமான வேலைகளே கிடைக்கும். உடல் உழைப்பு மிக்க வேலையே கிடைக்கும். 16 வயது முதலே தொழில்முறை தொடர்ந்தாலும் 26 வயதுக்கு மேல்தான் நிரந்தரமான முன்னேற்றம் ஏற்படும். 40 வயது வரை நல்ல வருமானம் கிடைக்கும். அதன் பின் வரும் வருமானம் செலவுக்கு ஏற்றதாகவே இருக்கும். உங்களின் அதிர்ஷ்ட எண் 6 ஆகும். கிழமை வெள்ளிக்கிழமை. உங்கள் பெயரை எண் 6 அதன் கூட்டு எண்களில் அமைத்து கொண்டால் சுறுசுறுப்படைந்து சுகமான வாழ்வு கிட்டும். 6, 15, 24 தேதிகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் நீங்கள் தொடங்கும் எந்த காரியமானாலும் வெற்றியை அளிக்கும். நீங்கள் லைட் கலர்களில் எந்த நிறத்திலும் சட்டை அணியலாம். அதே போலவே ஒரு கைக்குட்டையும் வைத்துக் கொள்வது நல்லது. மோதிரம் அணிய வெளிர் நிறைய பச்சை கல் பதித்த தங்க மோதிரம் அணிய வேண்டும். நீங்கள் வசிக்கும் வீட்டின் எண் 6 அதன் கூட்டு எண்களில் இருக்கல் வேண்டும். இவற்றின் மூலம் நீங்கள் விசேஷ பலனை பெற்று விதியை வென்று முன்னுக்கு வர முடியும். 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நீங்கள் எதையும் முன்பின் யோசித்து பார்க்காமல் பிறர் மீது கோபப்படுவீர்கள். கோபக்காரர் என்றும் பெயர் எடுப்பீர்கள்.
பின்னர் சிந்தித்து வருந்துவீர்கள். இக்குணம் கடைசி வரை உங்களை விட்டு போகாது. 48 வயதுக்கு மேல்தான் மாறும். பின் சாந்த குணம் ஏற்பட்டுவிடும். கோபக்காரர்களாக இருந்தாலும் காரியத்தில் கண்ணும் கருத்துமாகவே இருப்பீர்கள். வேலைகளில் கண்டிப்பு உள்ளவர்கள். எந்த காரியமானாலும் சீக்கிரம் முடிக்க வேண்டும் என்று எண்ணுவீர்கள். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றுவீர்கள். அதில் தவறமாட்டீர்கள். கையில் பணம் இருந்தால் முன்பின் யோசிக்காமல் செலவு செய்வீர்கள். பணம் தேவைப்படும் போது கடன் வாங்கவும் அஞ்ச மாட்டீர்கள். வாங்கிய கடனை நாணயம் தவறாமல் அடைத்து விடுவீர்கள். கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற மனப்பான்மை உள்ளவர்கள் நீங்கள். உங்களுக்கு 21 வயதிலும் ஒரு கண்டம் ஏற்பட்டு விலகும். நீங்கள் அணியும் சட்டை வெண்ணிறமாக இருக்க வேண்டும். மோதிரம் அணிவதனால் உயர்தரமான பச்சைக்கல் மரகதம் பதித்த தங்கத்தால் ஆன மோதிரம் அணிய வேண்டும். உங்களின் அதிர்ஷ்ட எண் 7, கிழமை செவ்வாய்க்கிழமை என்பதால் உங்களின் பெயரை 7 அதன் கூட்டு எண்களில் மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். 7, 16, 25 தேதிகளிலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் வெற்றி நிச்சயம். நீங்கள் குடியிருக்கும் வீட்டின் கதவு எண் 7, அதன் கூட்டு எண்களில்தான் இருக்க வேண்டும். எண்ணை விட கிழமை வலிமை கொண்டதாக இருப்பதால் கிழமையை பயன்படுத்துவது மிக முக்கியமாகும். இதன்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைத்துக் கொண்டால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். ஒரு காரியமாக நீங்கள் வெளியில் செல்லும் போது ஆணோ பெண்ணோ தனியாக கண்டால் நீங்கள் போகும் காரியம் வெற்றியில் முடியும். இரு ஆண்களோ இரு பெண்களோ வந்தால் அக்காரியம் தாமதமாகும். 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான குணநலன்கள் மற்றும் பலன்கள். நீங்கள் சுதந்திரமாகவே வாழ விரும்புபவர்கள். உங்கள் காரியத்தில் பிறர் குறுக்கிடுவதை விரும்ப மாட்டீர்கள். எந்த காரியத்திலும் பிறரிடம் யோசனை கேட்க மாட்டீர்கள். நேரத்தையும் வீணடிக்க மாட்டீர்கள். சுறுசுறுப்பு உள்ளவர்கள். எந்த காரியமானாலும் தான் மேற்கொள்ளும் காரியம் குறைவின்றி முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை மிக்க உண்டு. மற்றவர்களால் செய்ய முடியாத காரியத்தை நீங்களே செய்து முடிக்கும் தனித்திறமை பெற்றிருப்பீர்கள். முடிந்த பின் அதை பிறரிடம் தயங்காமல் விளக்குவீர்கள். சிலருக்கு சில காரியங்களை கைமாறு கருதாமலேயே செய்து கொடுக்கவும் செய்வீர்கள். தான் எதற்கும் காரியம் நடக்குமா நடக்காதா என்பதை ஆராய்ந்து அறிந்தே அதற்கு ஏற்றபடி நடந்து கொள்வீர்கள். இடையில் தடை ஏற்பட்டாலும் கூட சிறிது தயங்காமல் காரியத்திலேயே கண்ணாக இருப்பீர்கள். உங்களை யாரும் குறை கூறினாலும் அதை லட்சியம் செய்ய மாட்டீர்கள். உங்கள் தொழில்துறை எதுவாக இருந்தாலும் அதிக உடல் உழைப்பு இல்லாததாகவே இருக்கும். உங்களுக்கு 26 வயது வரை எத்தொழிலும் ஒரு பிரிப்பு ஏற்படாது. பல தொழில் கற்றறிந்தவரால் தான் அலட்சிய போக்கு இருக்கும். 27 வயது முதல் தொழில்முறை ஸ்திரமான ஒழுங்குமுறையோடு தொடரும். 28 வயது முதல் நல்ல வருமானம் கிடைக்கும். 54 வயது வரை தொடர்ந்து இருப்பீர்கள்.
55 வயதில் சொந்த வியாபாரம் ஆரம்பமாகும். அது ஆயுள் வரை வருமானத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் கடைசி வரை நன்றாகவே வாழ்வீர்கள். உங்களின் அதிர்ஷ்ட எண் 3 ஆகும். அதிர்ஷ்ட கிழமை வெள்ளிக்கிழமை என்பதால் உங்கள் பெயரை எண் 3 அதன் கூட்டு எண்களில் அமைத்துக் கொள்வதே நல்லது. நீங்கள் வெளிரி நிற நீலம், ரோஸ் போன்ற துணியில் கோடுகள் கட்டங்கள் போட்ட சட்டை அணிவது நல்லது. மோதிரம் போட்டுக்கொள்ள சதுர வடிவத்துள்ள சிவப்புக்கள் பதித்த தங்க மோதிரம் அணிய வேண்டும். நீங்கள் எந்த வீட்டில் வசித்தாலும் அதன் எண்ணை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நற்பலனையே கொடுக்கும். 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கான குணநலன்கள் மற்றும் பலன்கள். உங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகாது. ஓரளவு தான் கற்க முடியும். பிறரை மதித்து நடப்பீர்கள். ஈகை குணம் உள்ளவர்கள். திரேக பலம் ஏற்படும். நன்றாக பிரயாசைப்பட்டு உழைக்கும் உழைப்பாளிகள் நீங்கள். ஒரு மனிதன் செய்யும் வேலையை விட மும்மடங்கு வேலையை செய்வீர்கள். பல திட்டங்களும் யோசனைகளும் ஏற்படும். அவற்றை உங்களால் நிறைவேற்ற முடியாது. அதனால் மனவேதனைப்படுவீர்கள். உங்களுக்கு நல்ல அறிவாற்றல் உண்டு. எதிலும் சிந்தித்தே செயல்படுவீர்கள். பிறர் ஆலோசனைகளையும் ஏற்று பரிசீலிப்பீர்கள். உங்களுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கும் உடல் உழைப்பு தான் கிட்டும். உங்களுக்கு கொஞ்சம் சோம்பல் உண்டு. அதன் காரணமாக 22 வயது வரை நல்ல வருமானத்தை அடைய முடியாது. கஷ்ட ஜீவனம்தான் நடக்கும். 22வது வயதில் வாழ்க்கை நிலை மாறும். மனதில் உற்சாகம் ஏற்படும். சுறுசுறுப்பு உண்டாகும். தொழில் முறையில் அக்கறை காட்டுவீர்கள். நன்றாக உழைப்பீர்கள். வருமானமும் படிப்படியாக உயரும். 45 வயதில் நல்ல முன்னேற்றமும் வருமானமும் ஏற்படும். ஆயுள் வரை சுகமாக வாழ்வீர்கள். உங்களுக்கு இருதய சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். தக்க வைத்தியம் பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் எப்போதும் வெண்ணிற ஆடை அணிவது நல்லது. உங்களின் அதிர்ஷ்ட எண் 6 ஆகும். அதிர்ஷ்ட கிழமை வெள்ளிக்கிழமை என்பதால் உங்கள் பெயரை எண் 6 அதன் கூட்டு எண்களில் சிறந்த ஒன்றில் பெயரை மாற்றிக்கொள்வது நல்லது. 6, 15, 24 தேதிகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் நீங்கள் முயற்சிக்கும் எந்த காரியமும் வெற்றி தரும். வைரம், புஷ்பராகம் இரண்டும் பதித்த தங்க மோதிரம் அணிவது நல்லது. வசிக்கும் வீட்டின் எண் 6 அதன் கூட்டு எண்களில் அமைந்தால் விசேஷமாகும். 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கான குணநலன்கள் மற்றும் பலன்கள். நீங்கள் இரக்க குணமுள்ளவர்கள். கஷ்டப்படுகிறவர்களுக்கு இரங்குவீர்கள். ஏழைகளுக்கு உதவிய பின் வாங்க மாட்டீர்கள். ஆனால் பொய் பித்தலாட்டம் செய்பவர்களையும் கெட்ட வழியில் நடப்பவர்களையும் பிடிக்காது. அவர்களுக்கு எக்காரணம் கொண்டும் உதவ மாட்டீர்கள். நீங்கள் ஒரு தொழிலை வைத்து நிரந்தரமாக வருமானம் அடைய மாட்டீர்கள். பல தொழில் கற்றிருப்பீர்கள். பல தொழில்கள் மூலமும் வருமானம் கிடைக்கும். கல்வியில் மேல் போக முடியாது. ஆனால் அனுபவம் காரணமாக மேல் படிப்பு படித்தவர் போல பேசுவீர்கள்.
எழுதுவீர்கள். இந்த வகையில் நல்ல அறிவும் ஆற்றலும் உண்டாகும். ஆசிரியர்களாகவும் ஓவியம் வரையக்கூடியவர்களாகவும் வைத்திய சம்பந்தமான தொழில்முறையில் ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். எதிலும் நிலைத்து வேலை செய்ய மாட்டீர்கள். 30 வயது வரை இதே நிலைதான். சில சமயம் நல்ல வருமானம் கிடைக்கும், சில சமயம் குறைந்த வருமானம் கிடைக்கும். 30 வயதுக்கு மேல் 55 வயது வரை வேறு வகையில் வருமானம் கிடைக்கும். அது ஸ்திரமான தொழில்முறையாக அமையும். உலோக சம்பந்தமான வியாபாரம், இயந்திர சம்பந்தமான வியாபாரம், காகித சம்பந்தமான வியாபாரமாக இருக்கும். 55 வயது வரை நல்ல வருமானம் கிடைக்கும். சொந்த வீடு நிலத்தோடு சுகமாக வாழ்வீர்கள். உங்களின் அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட கிழமை வெள்ளிக்கிழமை என்பதால் உங்கள் பெயரை எண் 4 அதன் கூட்டு எண்களில் சிறந்த எண்ணாக பார்த்து தேர்ந்தெடுத்து பெயரை மாற்றிக்கொள்ள வேண்டும். 8, 17, 26 தேதிகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் எடுக்கும் எக்காரியமும் கைகூடி வரும். நீங்கள் எந்த நிற ஆடை அணிந்தாலும் அது நன்மையே தரும். நீண்ட சதுர சிவப்புக்கல் தங்க மோதிரம் அணிந்தால் அதிர்ஷ்டம் தரும். நீங்கள் குடியிருக்கும் வீட்டின் எண் இரட்டைப்படையாக இருப்பது நல்லது. 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கான குணநலன்கள் மற்றும் பலன்கள். உங்களுக்கு தைரியம் போதாது, பயப்படக்கூடாது. சுறுசுறுப்பின்றி இருப்பதும் சரியல்ல. வேலைகளில் மெதுவாக செயல்பட்டு வந்தால் வருமானம் குறையும். சாதாரண காரியமானாலும் பிறரிடம் போய் யோசனை கேட்பீர்கள். மற்றவர்கள் கூறும் ஆலோசனையை கூட ஏற்க பயப்படுவீர்கள். கூட்டமான இடத்தில் நிற்க கூச்சம். சினிமா, டிராமா, டிவி போன்றவற்றில் விருப்பமின்றி கலந்து கொள்வீர்கள். பிறருடன் சரளமாக பேச மாட்டீர்கள். வேலை இல்லையானால் தனித்து போய் உட்கார்ந்து கொள்வீர்கள். உங்களால் கல்வியில் மேலே போக முடியாது. கருத்தூன்றி படிக்க முடியாது. சுப அசுப காரியங்களுக்கு சென்றாலும் கூட்டத்தோடு இல்லாமல் தனித்து நிற்பீர்கள். ஒரு காரியமாக ஒருவரை காண வேண்டுமானால் ஓரிடத்திற்கு போக வேண்டும் என்றாலும் குறிப்பிட்ட நேரங்காலத்தில் போக மாட்டீர்கள். பிறகு பார்த்து கொள்ளலாம் என ஒத்தி போடுவீர்கள். தொழில் முறையில் தன் சோம்பேறித்தனத்தால் சுறுசுறுப்பில்லாமையால் முன்னேற முடியாமலும் தகுந்த வருமானம் இல்லாமலும் கஷ்டப்படுவீர்கள். நீங்கள் தொழில் முறையை உடலில் உழைத்து கஷ்டப்பட்டே சம்பாதிக்க வேண்டும். தொழில் முறையில் நீங்கள் பல தொழில்களில் பல இடங்கள் மாற வேண்டியதிருக்கும். 33 வயதாகும் போதுதான் ஒரு முறையான தொழிலும் தகுந்த வருமானமும் கிடைக்கும். அப்போதுதான் தன் நிலையை சிந்தித்து பார்க்கும் சக்தி ஏற்படும். இதுவரை முன்னேற முடியாத காரணத்தை உணருவீர்கள். தைரியத்தோடும் சுறுசுறுப்போடும் குறைவராமலும் வேலை செய்ய ஆரம்பிப்பீர்கள். அதனால் 33 வயது முதல் 46 வயது வரை படிப்படியாக முன்னேறுவீர்கள். உங்களின் அதிர்ஷ்ட எண் 9, கிழமை வெள்ளி என்பதால் உங்கள் பெயரை எண் 9 அதன் கூட்டு எண்களில் மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும்.
9, 18, 27 தேதிகளிலும் வெள்ளிக்கிழமையிலும் தொடங்கும் காரியம் வெற்றியடையும். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் உடை அணியலாம். எந்த வீட்டில் எந்த எண் கதவு எண்ணாக இருந்தாலும் கெடுதல் செய்யாது. உங்கள் ஜாதகத்தை கொண்டு மோதிரக்கல்லை தேர்ந்தெடுக்கலாம். 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கான குணநலன்கள். நீங்கள் பொறியியல் துறையில் படித்து மேன்மை அடையலாம். காலத்தை பொன்போல கருதுபவர்கள். ஓய்ந்திருக்க மாட்டீர்கள். எப்போதும் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டுதான் இருப்பீர்கள். சோம்பல் என்பது உங்கள் விரோதி. சுய முயற்சியாலேயே வெற்றியை அடைவீர்கள். யாராலும் முடியாது என்று கைவிடப்பட்ட காரியத்தை கூட உங்கள் மதிநுட்பத்தால் செய்து காட்டுவீர்கள். திறமைசாலிகள். நவீன விசித்திர கைத்தொழில், கட்டிட நிர்மாணம் போன்ற வகையில் தேர்ச்சி பெறுவீர்கள். மனோபலம், திரேகபலம், சமயோசித புத்தி, உற்சாகம், பண்பாடு முதலியவை உங்களுக்கு பக்கபலம் தரும். சிறு வயதிலேயே கைத்தொழில் நாட்டம், தானே எதையும் சுயமாக செய்யும் ஆசை, ஆர்வம் ஏற்பட்டு அதில் ஈடுபாடு அதிகமாகும். 26 வயது முதல் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். படிப்படியாக உயரும். நல்ல வருமானங்களையும் பேரையும் புகழையும் கொடுக்கும். 56 வயது வரை தொடரும். அதன் பின்னர் பிறர் உதவியால் ஜீவனம் நடக்கும். உங்களின் அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட கிழமை வெள்ளி என்பதால் உங்கள் பெயரை எண் 6 அதன் கூட்டு எண்களில் மாற்றிக்கொள்ள வேண்டும். 6, 15, 24 தேதிகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் தொடங்கும் காரியம் வெற்றி தரும். நீங்கள் வெண்ணிற ஆடை அணியலாம். எந்த எண்ணுள்ள வீட்டிலும் வசித்தாலும் குற்றமில்லை. வைரம், புஷ்பராகம் இரண்டிலும் 7 கல் பதித்த தங்க மோதிரம் அணிய வேண்டும். செயற்கை வைரங்களையும் உபயோகிக்கலாம். 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கான குணநலன்கள். நீங்கள் கல்வியில் மேல் போக முடியாது. நல்ல ஞாபக சக்தி உள்ளவர்கள்தான் என்றாலும் வாழ்க்கை நிலை சாதாரணமாகத்தான் இருக்கும். உயரவும் மாட்டீர்கள், தாழவும் மாட்டீர்கள். இச்சமநிலை வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்தே வந்து கொண்டிருக்கும். சம்பாதிக்கவும் முடியாது, அதற்கு முயற்சிக்கவும் மாட்டீர்கள். மற்றவர்களோடு சேர்ந்து வாழவே ஆசைப்படுவீர்கள். உங்களுக்கு பல நண்பர்கள் இருப்பார்கள். நீங்கள் நேரத்தை வீணடிக்க மாட்டீர்கள். வீண் காரியங்களில் தலையிடவும் மாட்டீர்கள். மிகச் சிக்கனமாகவே வாழ்வீர்கள். வாழ்நாட்களில் தொழிலில் பல இடம் மாறிவிடுவீர்கள். அடிக்கடி வெளியூர் சென்று வருவீர்கள். எங்கு சென்றாலும் தன் பெற்றோர்களையும் உடன் பிறந்தவர்களையும் மறவாது அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருப்பீர்கள். தன் வாழ்க்கையில் பல கஷ்ட நஷ்டங்களை சந்தித்த போதிலும் செலவுக்கேற்ற பணம் கிடைக்காத போதிலும் தொழில் முறையில் தப்பு ஏற்படாமல் கண்ணியமாக நடந்து கொள்வீர்கள். அதனால் வறுமையில் வாடி பசி பட்டினியாக இருக்க மாட்டீர்கள். கடமையில் தவறவும் மாட்டீர்கள். உங்களின் அதிர்ஷ்ட எண் 8.
அதிர்ஷ்ட கிழமை வெள்ளி என்பதால் உங்கள் பெயரை 4 அதன் கூட்டு எண்களில் சிறந்த ஒன்றை தேர்ந்தெடுத்து பெயரை மாற்றிக்கொண்டால் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து ஓரளவு தப்பிக்க முடியும். வெள்ளை சட்டையும் வெள்ளை கைக்குட்டையும் உபயோகிக்க வேண்டும். எந்த எண்ணுள் வீட்டில் வசித்தாலும் நன்மையே தரும். மோதிரம் அணிய வேண்டுமானால் வட்டமான சிவப்புக்கல் பதித்த வெள்ளி மோதிரம் அணிவதே நல்லது. பிற்காலம் சுகவாழ்வு அமையும். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.